சீனாவுக்கு இனிமே வரி இல்லைன்னு ட்ரம்ப் சொல்லிட்டாரு. இதுல இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம்? ட்ரம்ப் அங்கிள் சீனா மேல அதிக வரி போடுற திட்டத்தை இப்போதைக்கு தொண்ணூறு நாட்களுக்கு தள்ளி வச்சிட்டாரு. இது உலக அரசியல்ல பெரிய பரபரப்பை கிளப்பிருக்கு. கடந்த ஜூலை மாசம் ஸ்டாக்ஹோம்ல ரெண்டு நாட்டு அதிகாரிகளும் பேசி இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க. ஒருவேளை இந்த உத்தரவு வராம இருந்திருந்தா சீனா பொருட்களுக்கு வரி மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கும். ஆனா இப்போதைக்கு அது இல்லை. அமெரிக்கா சீனாவிலிருந்து வர்ற பொருட்களுக்கு முப்பது சதவீதம் வரி போடுது. அதுக்கு பதிலா சீனா அமெரிக்காவிலிருந்து வர்ற பொருட்களுக்கு பத்து சதவீதம் வரி போடுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ட்ரம்ப் சீனா கிட்ட எங்க கிட்ட இருந்து சோயாபீன்ஸ் அதிகமா வாங்குங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்காரு. இது சீனாவுக்கு சாதகமா இருந்தாலும் இப்போ இந்தியாவோட நிலை என்னன்னு பலரும் யோசிக்கிறாங்க. ஒருவேளை இந்தியாவுக்கு மட்டும் ட்ரம்ப் கூடுதல் வரி விதிச்சா நம்ம ஊர் பொருளாதாரம் என்ன ஆகும்னு ஒரு கேள்வி எல்லார் மனசுலயும் இருக்கு. இதுக்கு மோடி என்ன செய்ய போறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த உலக அரசியல் சூழ்நிலையில இந்தியாவுக்கு இது சாதகமா அமையுமா இல்ல பாதகமா முடியுமா? உங்க கருத்து என்ன?